முருகன் முருகன் மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர்கள் வீரமங்கை வேலுநாச்சியாரின் நாச்சியாரின் முக்கிய தளபதிகள் பருது சகோதரர்களின் நினைவு தினத்தில் அவர்களுக்கு வீர அஞ்சலி செலுத்துவதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் அனைவரும் இங்கே வருகை புரிந்து அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு திரும்ப செல்கிறோம் நீங்கள் எதுவும் கேட்கறதுன்னா கேட்கலாம் இந்த வருஷம் மழைக்காலம் தொடங்கின உடனே நம்ம அக்டோபர் பதினெட்டுல முன்னாடி பதினாறாம் தேதியிலேருந்து பருவமழை தமிழ்நாடு முழுவதும் பெய்ய தொடங்கி இருக்கிறது ஒரு பக்கம் சிறப்பாக மழை பெய்வது விவசாயத்திற்கும் நீர் நீர்வளத்திற்கும் குடிநீருக்கும் மிகவும் சிறந்தது என்றாலும் டெல்டா பகுதிகளில் பிற மாவட்டங்களில் இந்த ஆண்டு சிறப்பான விளைச்சல் இருந்தும் தீபாவளி நேரத்தில் நெல்லெல்லாம் மலையில் வெள்ளத்தில் சேதமடைந்திருக்கு விவசாயிகளுக்கு பெரிய துயரத்தை கொடுத்திருக்கு தமிழக அரசாங்கம் விவசாயிகளின் இந்த நிலையை உணர்ந்து அவர்களுக்கு உரிய இழப்பீடு தர வேண்டும் விளைந்த நெல்லை அரசாங்கம் கொள்முதல் செய்து விவசாயிகளுக்கு உதவிட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டில் மது வந்து ஒழிக்கப்பட வேண்டும் படிப்படியாக ஒழிப்பது வருங்கால சந்ததிக்கு நல்லது அதனால் இப்பொழுது உள்ள அரசாங்கம் இருந்தாலும் சரி வருங்காலத்தில் அமைய போகிற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட போகின்ற அரசு படிப்படியாக மதுக்கடைகளை குறைத்து மது இல்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் தலையாய கடமையாக இந்த நேரத்தில் நான் கருதுகிறேன் இல்ல இல்ல அப்படிலாம் சொல்லல நீங்களும் ஏதோ தவறா சொல்லுங்க யார் தலைமையிலும் கூட்டணி எங்க கூட்டணி நான்கு நான்கு கூட்டணிகள் அமைய நான்கு முனை போட்டி இருபத்தி ஆறு தேர்தலில் உருவாக வாய்ப்பு இருக்குன்னு தான் சொன்னேன் நாங்கள் எந்த கூட்டணியில் இடம்பெறப் போகிறோம் என்பதை இந்த ஆண்டு கடைசியில் உங்களுக்கு உறுதியாக தெரியப்படுத்துவோம் ஒன்றை மாத்திரம் இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறேன் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்து வருகிறது என்பது உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினேழு அம்மா அவர்களின் ஆர்கே நகர் தொகுதி தேர்தல் வெற்றிக்கு பிறகு எங்களால் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் லட்சோப லட்சம் தொண்டர்கள் கொண்ட கொள்கைக்காக என்னோடு சிறிதும் தோய்வின்றி தமிழகம் முழுவதும் சிப்பாய்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கப் போகிறது அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் கூட்ட அதிமுகவும் விஜய வந்து தங்க கூட்டணிக்கு வரணும்னு பேசுறாங்க நீங்களும் ஒரு பேசும்போது உங்களுடைய விஜய்க்கு ஆதரவான பேச்சுக்கள் நிறைய இருக்குது இதை பார்த்து சட்டமன்றத்தில் ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா கூட்டணிக்காக அலைகிறாங்க அப்படின்லாம் கூட பேசுறாரு அவர் எப்படி எடுத்து நாங்க ஒண்ணு கூடு அவங்க முதலமைச்சர் பழனிசாமி அந்த அலைச்சலை பார்த்துதான் சொல்லியிருக்க முடியும் தர நாங்கள் வந்து உங்களுக்கு தெரிய அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் எந்த ஒரு அரசியல் கட்சியையும் யாரையும் பார்த்து அச்சமோ பொறாமையோ எங்களுக்கு இல்லை என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு எங்களை யார் விமர்சித்தாலும் அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை பதிலடி கொடுக்கின்ற விதமாக நாங்கள் விமர்சிப்போமே தவிர உங்க கேள்வியில சிறு பிழை இருப்பதாக இருக்கிறேன் விஜய் அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்கிறேனே தவிர நாங்கள் விஜயோட கூட்டணிக்கு தான் சொல்வோம் என்று எங்கேயுமே சொல்லலை ஒருமுறை மதுரையில் வந்து ஊடக நண்பர் கேட்டப்ப நீங்களெல்லாம் மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்கள் நீங்களும் ஓபிஎஸும் நீங்கள் விஜய் விஜய் தலைமையில் கூட்டணிக்கு செல்வீர்களான்னு கேட்டப்போ அரசியலில் அனுபவத்தை எல்லாம் தாண்டி மக்கள் யாரை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பது தான் முக்கியம் அவர் ஒன்றும் தீண்ட அல்ல அப்படி தான் சொன்னேன் உடனே நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க விஜய்க்கோட கூட்டணியான்னு கேட்குறீங்க அது மாதிரி கரூர் சம்பவத்தில் காவல்துறை மீது தவறு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை அதுபோல விஜய் அவர்களும் எந்த குற்றமும் செய்யவில்லை இது ஒரு துக்க நிகழ்வு இது போன்ற மரணங்கள் இது எந்த அரசியல் கட்சி நிகழ்வுகளையும் நடக்கக்கூடாது அதற்கு முதல்வர் சரியான திட்டங்களை வைத்து வருகிறான்னு சொன்ன உடனே திமுக கூட்டணியான்னு கேட்டீங்க தேர்தல் வர்றதுனால எங்களுக்கு அந்த ஜுரம் வரல ஊடகத்தை உங்களுக்கு தான் எங்க வார்த்தைக்குள் வார்த்தை நீங்க லைன்ஸ் ரீட் பண்றீங்களே தவிர நாங்கள் வந்து அண்ணாவின் வந்தவர்கள் மாற்றான் தோட்டத்து மல்லிகையாக இருந்தாலும் மனம் உண்டுதான் சொல்லணும் அரசாங்கம் சரியாக செயல்பட்டால் அது சரி என்று சொல்வது பொதுமக்களின் சார்பாக அதை சரியாக இருந்தால் சரி என்று சொல்வது தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் என்றைக்குமே நிலைப்பாடு அரசாங்கம் தவறு செய்தால் அதை எதிர்த்து குரல் கொடுப்பது மக்கள் சார்பாக எங்களுடைய நிலைப்பாடு இன்னொன்று இவர் சொன்னார் பழனிசாமி தான் நான் அன்றைக்கே சொன்னேன் அவரும் அவரை சேர்ந்தவர்களும் இன்றைக்கு ஊடகத்தில் பார்த்தா ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது தலைவர் கண்ட அந்த இயக்கம் அம்மா அவர்கள் முப்பது ஆண்டுகள் கட்டிக்காத்த இயக்கம் இன்றைக்கு அண்ணா திமுகவே இல்லைங்கிற என்கிற நிலைமைக்கு அது எடப்பாடி திமுகவாக உருப்பெற்ற பிறகு அவர்களால் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது என்பதை தெரிந்து பழனிசாமி ஒவ்வொரு இடங்களிலும் அதோ பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க அப்படின்னு அவர் ரொம்ப புலகாங்கிதமிருந்து கத்துவதை பார்த்தாலும் அவரை சேர்ந்த சிலர்கள் விஜய்க்கு பவன் கல்யாணையும் அவர் யார் அவருடைய சிரஞ்சீவியெல்லாம் போடிட்டு இது கூட வாங்க வாங்கன்னு கூப்பிடுறது உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்கள் அதை பார்த்து நயக்கிறார்கள் இவர்கள் பழனிசாமி என்ன ஒன்றை உணர்ந்திருக்கிறார் என்று தெரிகிறது தன் தலைமையிலான கட்சி உறுதியாக இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியாது அதனால் விஜய் தலைமையை ஏற்று அவரிடம் கூட்டணி செல்வதற்கான ஒரு அழைப்பாகத்தான் விஜய் எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்வதாகத்தான் அது எல்லோருமே பேசிக் கொள்கிறார்கள் நம்பிக்கைங்கிறது நீங்க தேர்தல் அரசியல் தெரிந்தவர்கள் இதை புரிந்து கொள்வார்கள் டிசம்பர் ஜனவரியில உறுதியாக கூட்டணிகள் எல்லாம் உறுதிப்படும் உங்களுக்கு சூசகமாக உன்னை ஒன்று சொல்கிற அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கும் ஏனென்றால் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தமிழ்நாட்டில் இன்னைக்கு தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்து விட்டது வளர்ந்து வருகிறது இதை எல்லோருக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் அதனால நாங்கள் எந்த கூட்டணியில் இடம்பெறுகிறோமோ இது ஏதோ ஒரு அதீத நம்பிக்கையில் சொல்ல யதார்த்தத்தை சொல்றேன் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இடம்பெறுகிற இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்

அவர்கள் வீரமங்கை வேலு நாச்சியாரின் படை தளபதிகள் அவருக்கே தோளோடு தோல் நின்று சுதந்திரத்துக்காக போராடியவர் பழனிசாமி பதவி கொடுத்தவர்களையே காலை வாரிவிட்டு காலை விழுந்து பதவி பெற்றுவிட்டு விட்டு காலை வாரியவர் பழனிசாமி நீங்க மருது சகோதரர்கள் தியாக பூமி இது இது விசுவாசமிக்க பூமி இங்க அவர்கள் வேண்டு நாங்கள் தான் அது அங்கேயே நிராகரிச்சிருப்பாரா ஏன் அது வெளியில தேர்தல் நேரத்தில் கூட்டணிகளே உங்களுக்கு பெரிய வியப்பை உருவாக்குகின்ற விதமாக கூட்டணிகள் அமையும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி வருகிறது அதுதான் உண்மை நீங்க புரிஞ்சுக்கீங்க உங்களுக்கு தெரியாமல் புரிஞ்சுக்கீங்க உறுதியாக திரும்ப திரும்ப சொல்கிறேன் திருப்பி திருப்பி சொல்கிறேன் பழனிசாமி உறுதியாக துரோகத்திற்கு அந்த சொல்லுவாங்களே வினை வினை வினையாடுக்கிற நேரம் இந்த நேரம் வந்துவிட்டது இருபத்தி ஆறு பா சட்டமன்ற பொது தேர்தலில் பழனிசாமி என்கிற துரோக சக்தி உறுதியாக வீழ்த்தப்படும் அதை செய்யப்போவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகின்ற கூட்டக்கொண்டிருக்கும் அதுதான் நான் உங்களுக்கு மருது சகோதரர்கள் விசுவாசமிக்க வீரர்கள் மருது சகோதரர்கள் நினைவு தினத்தில் உங்களுக்கு சொல்கிற செய்தி அவங்க எவ்வளோ பயத்தில் இருக்காரு தம்பி உதயகுமார் புரட்சி தலைவருக்கு உருவாக்கிய இயக்கம் பத்து அவர் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்த இயக்கம் அம்மா அவர்கள் கிட்டத்தட்ட நான்கு முறை ஆட்சி பொறுப்பில் உருவாக்கிய இயக்கம் இவர்களும் அந்த அம்மா கொண்ட ஆட்சியை நாலு வருடம் ஆட்சி பொறுப்பில் இருந்து விட்டு மக்கள் வரிப்படத்தை சுவைத்தவர்கள் அதனால அந்த சுவை கண்ட பூனைகள் ஏதாவது பண்ணி ஆட்சிக்கு வருது அவர்கள் ஏதாவது வரி செய்கிறாங்க அதெல்லாம் தெரியுது ஏன்னா அந்த தொண்டர்கள்லாம் சோர்ந்து போயிட்டாங்க நிர்வாகிகள்லாம் முன்னப்படி தான் சொல்லியிருந்தார் எங்களோட பிரம்மாண்ட கட்சி கூட்டணிக்கு வரப்போகுதுன்னு அதுக்கு விஜய் மதுரை மாநாட்டில் அரிய அருமையான பதிலை சொல்லியிருந்தார் திரும்பவும் விஜய் அவர்கள் இவர்கள் அழைப்புக்கெல்லாம் உறுதியாக பதில் சொல்வார் ஒன்றே ஒன்று கேட்குறேன் விஜய் வந்து ரஜினிகாந்த் மாதிரி ஒரு உச்சபட்ச நடிகர் உச்சபட்ச நடிகராக இருந்து இருக்கின்ற பொழுதே அவரது வருமானத்தை எல்லாம் விட்டுவிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்காக மாற்றத்தை கொடுப்பேன் என்று அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு என் தலைமையில் தான் கூட்டணி வரும்னு அவர் விக்கிரவாண்டிலையும் சொல்லியிருக்காரு மதுரையிலையும் சொன்னார் இதை நான் சொன்ன உடனே விஜயோட போறீங்களாங்க அவர் சொன்னதை நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன் தெரியப்படுத்துகிறேன் உங்களுக்கு அந்த சில பேர் கூவி கூவி விஜய் அழைக்கிறாங்களே அவர்களுக்கு அவர் ஒரு உச்சபட்ச நடிகர் அவ்வளவு வருமானத்தையும் புகழையெல்லாம் விட்டு விட்டு இந்த கல்லாப்பட்டி பழனிச்சாமியை முதலமைச்சர் ஆக்குவதற்கு அவரை தோட்டத்துக்கிட்டு அலைய போகிறாரா இது ஒரு சிறு குழந்தைய கேட்டால் கூட சரி சொல்லும் அதனால பழனிச்சாமி அங்க கூட இருக்கிற அந்த நிர்வாகிகளையும் அந்த தொண்டர்களையும் சோர்ந்து போயிருக்கவர்களை இன்னும் ஒரு மாதத்துக்கு இதை வச்சு ஓட்டுவார் விஜய் வந்து அதுக்கு பதில் சொல்ற வரைக்கும் இதை ஓட்ட போகிறாரு தவிர அதுக்கு வாய்ப்பே ஒரு சதவீதம் கூட வாய்ப்பில்லை என்று தான் நினைக்கிறேன் விஜய் போய் அது மாதிரி பழனிசாமி தலைமை ஏற்றுக்கிட்டாருனா அது அவர் அவருக்கு அது இட்ஸ் லைக் சூசைட் அல்ல டப்ட் அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது நான் உங்களுக்கு பழனிச்சாமியை பற்றி தெரியும் துரோகத்தை தவிர வேற எதுவும் தெரியாத பள்ளிச்சாமி முன்னையே பிரம்மாண்ட கட்சி வரும் வருன்னு பிஜேபி கூட்டணிக்கு தவிர்த்து பார்த்தார் அந்த பிரம்மாண்ட கட்சி வரலன்னு தெரிஞ்சதோ பிஜேபி கூட்டணி இருக்கார் ஒரு வேளை அதாவது விஜய் இவர்களோட வரல இவர்களை ஏற்றுக்கொண்டு விஜய் தலைமையிலான கூட்டணிக்கு இவர்களை விஜய் ஏற்றுக்கொண்டால் உறுதியாக பாஜகவை விட்டு ஓடி வந்து விடுவார் என்பது ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் என்ன பண்ணார் பழனிசாமி பாஜகவுக்கு அது முக்கியமான தேர்தல் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வேண்டும் என்பதற்காக இந்தியா முழுவதும் பாஜகவை சேர்ந்தவர்கள் என் கூட்டணியை பலப்படுத்தி வந்த நேரத்தில் டெல்லியில் தேசிய ஜனநாயக கட்டணி கூட்டணி கூட்டத்தில் பிரதமர் மோடி அவர்களுக்கு வலது பக்கம் உட்காந்துட்டு ஓடி வந்தவர் தானே என்னெல்லாம் பேசினார் அந்த எஸ்டிபிஐ மாநாட்டில் போய் என்ன பேசினார் பாஜக ஆட்சிக்கு வருவது ஆபத்து தமிழ்நாட்டுக்கு மோடி அவர்கள் மீண்டும் பிரதமாக முடியாது அப்படி எல்லாம் பேசினவர் பழனிசாமி இன்றைக்கு வேற வழி இல்லைன்னதும் அங்கே அங்க போய் சேர்ந்துட்டு இருக்காரு அதானே தவிர அவருடைய எண்ணமெல்லாம் எதையாவது பண்ணி எதை தென்றால் பித்தம் தெளையினு இன்றைக்கு வேற வழி இல்லாம இந்த பிரம்மாண்ட கட்சி அவர் சொல்றாரு கூவி கூவி அழைக்கிறாரு பிள்ளையர் சொல்லி போட்டு அப்படிங்கிறாரு அந்த கட்சி வரல என்னதும் ஓடி ஆனால் இன்னைக்கு என்ன இன்னொரு வேஷம் போடுறாரு பாஜகவுக்கு நான் நன்றி உடவனாக இருப்பேன் ஏன்னா நான்கு ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் ஆட்சியை காப்பாற்றி தந்தார்கள் எல்லாம் பேசுகிறேன் பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவ்வளவு உதவி செய்தவர்களை விட்டுவிட்டு அவர்களுக்கு பாஜகவுக்கு முக்கியமான தேர்தலில் எதற்காக ஓடி வந்து வெளியில் வந்து தனியாக போட்டிட்டு பாஜக தோற்க வேண்டும் என்பதற்காக போட்டியிட்டாரா இல்லையா இந்த கல்வி நீங்கள் அவர்கிட்ட கேட்கணும் அவரை சேர்ந்தவர்கள்ட்ட கேட்கணும் சரிதானே சில பேர் சொல்லுவாங்க தினகரன் ஒன்றும் என்ன என்னமோ சொல்கிறாங்களா வேணாம் என்னமோ சொன்னாங்க சில பேர் சில பேர் இதை கேசட் விடுவாங்களே வீரப்ப மாதிரி அவங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிற போன முறை உங்களை நீங்கள் எவ்வளோ ஆட்சி அதிகாரம் கூட்டணி பலம் பண பலம் பலாயிரம் கோடி செலவு செய்து உங்களால் ஆட்சிக்கு வர முடியவில்லை இந்த முறை உறுதியாக பழனிசாமி கம்பெனி இடிஎம்கே வீழ்த்தப்படுவது உறுதி அது வீரம் விளைந்த விசுவாசத்திற்கு பேர் போன மருது பாண்டியர் நாளில் அவர் நினைவு இருந்து நான் சொல்றேன் இது நடக்குமா இல்லையாங்கிறத நீங்க பாருங்க ஓகே பாய்